அம்மாவோட ஆசை எப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் நூற்றி பதினைந்து. ஓம் நற்கதி காட்டும் நாயகி போற்றிவோம். கதி என்பதற்கு இலக்கு, லட்சியம் என்று பொருள். மனிதன் இன்ப நாட்டம் உடையவன், உலகியல் சுகங்களை அடைய விரும்புபவன், அழிகின்ற பொருள்களையே அடைய வேண்டுமென்று ஆசைப்படுகிறவன், பணம், பெண் என்ற இரண்டு சுகங்களையே பெரிதாக மதிப்பவன், பேரின்பம் எனப்படும் நிலையான இன்பம் ஒன்று உண்டு என்று அறியாதவன். ஸ்வர்க்கம், மோட்சம் என்ற இரண்டு வழிகள் உண்டு. புண்ணியம் மிகுந்தவனுக்கு சொர்க்கம் உண்டு. புண்ணியம் பாவம் இரண்டையும் தள்ளி இறைவனையே லட்சியமாக கொண்டு வாழ்பவனுக்கு மோட்சம் உண்டு. ஸ்வர்க்க இன்பம் நிலையற்றது. புண்ணிய பலன் காலியானவுடனே மீண்டும் பிறவிக்கு தள்ளப்படுவான். ஞான மார்க்கத்தில் சென்று உலக அனைத்தையும் தன்னையும் பிரம்மமாக உணர்ந்தவனுக்கு மோட்சத்தை தருவாள். எனவே அவனவன் நாட்டத்துக்கு தக்கபடி, லட்சியத்துக்கு தக்கபடி நற்கதி காட்டுபவள் அன்னை. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே! ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.